ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கங்காரு கஸ்தூரி மஞ்சள் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 25 ரூபாங்க. இது வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருமே போடலாம். சூப்பராக ஃபேஸ் வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் ஆகும். ஃபேஸில் உள்ள பரு அந்த பிளாக்லாம் இருக்கலாங்க, அதெல்லாம் போயிடும். சூப்பராக ஃபேஸ் வந்து நல்லா பல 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 பலன்னு இருக்குங்க. இது வந்து கங்காரு கஸ்தூரி மஞ்சள் வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். அதாவது வந்து முக்கால்வாசி எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து இவங்க தான் போடணும், அவங்க தான் போடணும், அந்த ஃபேஸ் தான் போடணும், இந்த ஃபேஸ் தான் போடணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எல்லாருமே கண்டிப்பாக போடலாங்க. ஃபேஸில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வரவே வராது. சூப்பராக இருக்கும். இந்த மஞ்சள் வந்து என்னோடய சிஸ்டர் அவங்க பொண்ணுக்கு போட்டுட்ருக்காங்க. நான் என் பொண்ணுக்கு போட்டுட்ருக்கேன். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 50 கிராமுங்க. 50 கிராமுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கிடைக்கும். இது வந்து 50 கிராம் வந்து 25 ரூபா தாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது வாங்கி இது பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபேஸ் பேக்காக கூட போடலாம். இந்த இது கூட தயிர் சேர்த்துட்டு கொஞ்சம் தேனும் இந்த மஞ்சள் இந்த தயிர் மூணுமே சேர்த்து ஃபேஸில் வந்து நல்லா ஒரு 15 மினிட்ஸ் வச்சு வரைக்கும் வச்சுட்டு கூட ஃபேஸ் வாஷ் பண்ணால் ஃபேஸ் நல்லா சூப்பராக ஷைனிங்காக இருக்குங்க. செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது உள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பொடி மாதிரி தாங்க இருக்கும். அதோட வாசனை வந்து நல்லா ஆயுர்வேத வாசனை வரும். செம்மையாக இருக்கும். நுகர்ந்து பார்த்தா தெரியும், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபேஸில் போட்டால் நம்மளுக்கு ரொம்ப, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் போட்டால் கூட அரிக்கிற மாதிரி எரியிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மஞ்சள் அப்படி எரியிற மாதிரி இருக்காது, அதிகமான எரிச்சல் இருக்காதுங்க. சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக போடலாம். ஒரு 40 நாளைக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு கூட போடலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பெரியவங்க குழந்தைங்க யார் வேணால் போடலாம். இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.